ஒரு பணக்கார தந்தை தனது ஏழை மகனை வீட்டிலிருந்து விரட்டினார். 10 வருடங்களுக்குப் பிறகு நடந்தது அனைவரையும் அதிர வைத்தது. சென்னையின் டிடோட் நகரில் பெரிய வியாபாரம் செய்யும் ராமசாமி என்ற பணக்காரர் இருந்தார். அவருடைய மனைவி மீனா, மகன் அருண். ராமசாமிக்கு சொத்து, செல்வம், மதிப்பு, மரியாதை இவைகளைத் தவிர வேறு எதுவும் தெரியாது. அவர் நினைத்தது ஒன்று, தன்னுடைய மகன் அருண் தன்னைப் போலவே பெரிய வியாபாரி ஆகஸ்ட் வேண்டும். ஆனால் அருண் என்பவன் முற்றிலும் வேறு மாதிரியான பையன். அருண் படிப்பில் நல்லவன். ஆனால் அவனுடைய மனசு சாதாரண வாழ்க்கையை நோக்கியிருந்தது. அவன் எளிமையாக வாழ வேண்டும் என்று நினைத்தான். ஏழைகளுக்கு உதவி செய்வதில் அவனுக்கு மிகுந்த ஆர்வம். கல்லூரியில் படிக்கும் போதே அவன் யாராவது கஷ்டப்படுவதை பார்த்தால் உடனே உதவி செய்வான். அவனுடைய நண்பர்கள் எல்லாரும் அவனை மிகவும் மதிப்பார்கள். ராமசாமிக்கு இது பிடிக்காது. இந்த பையன் என்னோட பெரிய வியாபாரத்தை எப்படி கவனிப்பான்? இப்படியே ஏழைகளுக்கு காசு கொடுத்துக்கிட்டு இருந்தா நம்ம சொத்து எல்லாம் போயிடும் என்று அவர் கவலைப்பட்டார். அவர் அருணிடம் பல முறை சொன்னார், நீ இந்த முட்டாள்தனங்களை விட்டுட்டு என்னோட வியாபாரத்தில் கவனம் செலுத்துடோட். ஆனால் அருண் மறுத்துவிட்டான். அப்பா, நான் உங்கள மாதிரி பெரிய வியாபாரி ஆகஸ்ட் முடியாது. எனக்கு சாதாரண வேலை போதும். மக்களுக்கு உதவி செய்யணும்னு தோணுதுடோட். இதைக் கேட்ட ராமசாமிக்கு கோபம் வந்தது. என் மகன் இப்படி இருந்தா என்னோட மதிப்பு என்ன ஆகும்? சமுதாயத்தில் என்னை என்ன நினைப்பார்கள் என்று அவர் யோசித்தார். அதே நேரத்தில் ராமசாமியின் வியாபார நண்பர் ரவி இருந்தார். ரவி மிகவும் தந்திரமான ஆள். அவருக்கு ராமசாமியின் சொத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ரவி ராமசாமியிடம் போய் சொன்னார், ராமசாமி, உங்க மகன் இப்படி இருந்தால் உங்க வியாபாரம் கெட்டுப் போயிடும். இவன் மக்களுக்கு காசு கொடுத்துக்கிட்டு இருக்கான். இவனை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்கடோட். ரவியின் வார்த்தைகள் ராமசாமியின் கோபத்தை இன்னும் அதிகமாக்கியது. அவர் நினைத்தார், இந்த பையன் ஏன் கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்தை எல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்துடுவான்டோட். ஒருநாள் அருண் தன் கல்லூரி நண்பன் ஒருவனுக்கு அவசர மருத்துவ செலவுக்காக 10,000 ரூபாய் கொடுத்தான். அந்த பணத்தை அவன் ராமசாமியிடம் கேட்காமல் வீட்டில் இருந்து எடுத்துக்கொண்டான். இந்த விஷயம் ராமசாமிக்கு தெரிந்தபோது அவருடைய கோபம் உச்சத்தை அடைந்தது. அருண், நீ என்ன செஞ்சுருக்கே? என்னோட அனுமதி இல்லாமல் பணம் எடுத்துக்கிட்டு வேற ஆளுக்கு கொடுத்துருக்கே என்று ராமசாமி கத்தினார். அப்பா, அவன் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தான். அவன் அம்மாவுக்கு அவசர ஆபரேஷன். நான் அந்த பணத்தை திரும்ப தருகிறேன் என்று அருண் அமைதியாக சொன்னான். இல்ல இல்ல, எனக்கு உன் திரும்ப தருவது வேண்டாம். ஆனால் நீ இந்த மாதிரி பண்றது தப்பு. நீ என்னோட வியாபாரத்தில் கவனம் செலுத்தாம எங்கேயோ பணம் வீணடிக்கிறே என்று ராமசாமி கோபமாக பேசினார். அருண் பதில் சொல்ல முயன்றான். ஆனால் ராமசாமி அவனை கேட்க விடவில்லை. நீ என்னோட மகனில்ல, என்னோட வியாபாரத்தை நாசமாக்குவதற்கு வந்திருக்கே. நான் உனக்காக என்ன என்ன கஷ்டப்பட்டேன் தெரியுமா? மீனா நடுவில் வந்து சமாதானப்படுத்த முயன்றாள். என்னாச்சு உங்களுக்கு? பையன் நல்ல விஷயத்துக்குத்தான் பணம் கொடுத்திருக்கான் டோட். ஆனால் ராமசாமியின் கோபம் குறையவில்லை. மீனா, நீயும் இவனை தூண்டுறே. இந்த பையன் இப்படியே இருந்தா நம்ம குடும்பத்தின் மதிப்பே போயிடும் டோட். அந்த இரவு ராமசாமி ரவியிடம் பேசினார். ரவி மேலும் தூண்டினார். ராமசாமி, இந்த பையன் உங்க வியாபாரத்தை எல்லாம் கெடுத்துடுவான். இவனை கொஞ்சம் சண்டை போட்டு திருத்துங்கடோட். மறுநாள் காலையில் ராமசாமி அருணை கூப்பிட்டார். அருண், நான் உனக்கு கடைசி முறையா சொல்றேன். நீ என்னோட வியாபாரத்தில் கவனம் செலுத்து. இல்லன்னா இந்த வீட்ல நீ இருக்க முடியாது டோட். அப்பா, நான் உங்களை மதிக்கிறேன். ஆனால் என்னால் உங்க வியாபாரம் பார்க்க முடியாது. எனக்கு அது தெரியாது என்று அருண் பணிவாக சொன்னான். இதைக் கேட்ட ராமசாமிக்கு பயங்கர கோபம் வந்தது. அவர் அருணை பார்த்து கத்தினார். சரி, நீ என்னோட வார்த்தையை கேட்க மாட்டே. அப்ப நீ இங்க இருக்க வேண்டாம். இந்த வீட்ல இருந்து போயிடு டோட். மீனா கண்ணீர் விட்டுக்கொண்டே கெஞ்சினாள். என்னாச்சு உங்களுக்கு? பையன் நம்ம பையன். இவனை என்ன வெளியே அனுப்புறீங்க? ஆனால் ராமசாமி தன் முடிவில் உறுதியாக இருந்தார். இல்ல மீனா, இந்த பையன் என்னோட வார்த்தையை கேட்க மாட்டான். அப்ம அவன் இங்க இருக்க முடியாது டோட். அருண் கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. ஆனால் அவன் அமைதியாக இருந்தான். அவன் தன் தந்தையை பார்த்து சொன்னான். அப்பா, நான் உங்களை எப்போதும் மதிப்பேன். நீங்க என்னை வெளியே அனுப்பினாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன் டோட். எனக்கு உன் பேச்சு கேட்க வேண்டாம். நீ இந்த வீட்ல இருந்து வெளியே போ என்று ராமசாமி கடுமையாக சொன்னார். அருண் தன் சின்ன பைகளை பேக் செய்து கொண்டான். வீட்டில் பெரிய வேலைக்காரர் முருகன் இருந்தார். முருகன் அருணை மிகவும் நேசித்தார். அவர் கண்ணீர் விட்டுக்கொண்டே அருணிடம் சொன்னார். தம்பி அருண், இதெல்லாம் தப்பு. நீ வெளியே போக வேண்டாம் டோட். முருகன் அண்ணா, அப்பா கோபமாக இருக்காரு. நான் போட்டேன். நீங்க அப்பா, அம்மாவை பார்த்துக்கோங்க என்று அருண் சொன்னான். அருண் வீட்டை விட்டு வெளியே போனான். மீனா அவன் பின்னாலேயே வந்து கத்தினாள். அருண், நீ எங்க போறே? என்னை விட்டுட்டு போகாதே டோட். அம்மா, நான் வேற இடத்தில் வேலை பார்க்கிறேன். உங்களை கவனிச்சுக்குவேன் என்று அருண் அழுகைக்குள் சொன்னான். ராமசாமி வீட்டு ஜன்னல்ல இருந்து பார்த்து கொண்டு இருந்தார். அவருடைய மனசுல கொஞ்சம் வலி இருந்தது. ஆனால் அவருடைய பெருமை அவரை விடவில்லை. அதே நேரத்தில் ரவி ராமசாமியிடம் வந்தார். ராமசாமி, நீங்க சரியான காரியம் செஞ்சிருக்கீங்க. இப்ப உங்க வியாபாரம் நல்லா போகும் டோட். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத விஷயம் நடக்கப் போகிறது. அருண் சென்னை நகரத்தில் வேறு ஒரு பகுதியில் சிறிய வாடகை அறை எடுத்தான். அவன் கையில் கொஞ்சம் பணம் மட்டும்தான் இருந்தது. அவன் முதலில் ஒரு சிறிய கடையில் வேலை பார்க்க ஆரம்பித்தான். கடைக்காரர் அருணின் நேர்மையையும் கடினமான வேலையையும் பார்த்து மிகவும் மகிழ்ந்தார். அருண் அங்கே வேலை பார்க்கும் போதே அந்த பகுதியில் இருக்கும் ஏழை மக்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தான். அவன் தன் சம்பளத்தில் கொஞ்சம் பணத்தை மிச்சப்படுத்தி யாராவது கஷ்டப்பட்டால் உடனே உதவி செய்வான். மாதங்கள் கடந்தன. அருண் அந்த பகுதியில் மிகவும் பிரபலமானான். அவன் உதவி செய்த மக்கள் எல்லாரும் அவனை மிகவும் நேசித்தார்கள். அவர்கள் அவனை அருண் அண்ணா என்று அன்பாக கூப்பிட்டார்கள். அருண் படிப்படியாக சிறு சிறு வியாபாரங்கள் செய்ய ஆரம்பித்தான். ஆனால் அவன் எப்போதும் நேர்மையாகவே இருந்தான். அவன் வியாபாரத்தில் யாரையும் ஏமாற்றவில்லை. அவன் கொஞ்சம் லாபம் வந்தால் அதில் ஒரு பங்கை ஏழைகளுக்கு உதவிக்காக வைத்துக் கொள்வான். அதே நேரத்தில் ராமசாமியின் வீட்டில் என்ன நடந்து கொண்டிருந்தது? ராமசாமி வியாபாரத்தில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். ஆனால் அவருடைய மனசு எப்போதும் அருணை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தது. மீனா தினசரி அழுது கொண்டே இருந்தாள். அவள் ராமசாமியிடம் கெஞ்சுவாள். அருண் எங்க இருக்கானோ தெரியல, அவனை கூப்பிடுங்க டோட். ஆனால் ராமசாமி தன் பெருமையால் அருணை தேடவில்லை. அவர் நினைத்தார், அவன் என்னை வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் டோட். முருகன் எப்போதும் சோகமாக இருந்தார். அவர் ராமசாமியிடம் சொல்லுவார், சாமி சார், தம்பி அருண் ரொம்ப நல்ல பையன், அவனை கூப்பிடுங்க டோட். ராமசாமி கோபமாக சொல்லுவார், முருகன், நீயும் அவன் விஷயத்தை பேச வேண்டாம் டோட். வருடங்கள் கடந்தன. ராமசாமியின் வியாபாரம் நல்லா போய்க் கொண்டிருந்தது. ஆனால் அவருடைய நண்பர் ரவிக்கு இன்னும் தந்திரம் இருந்தது. ரவி நெருப்படியாக ராமசாமியின் வியாபாரத்தை கைப்பற்ற திட்டம் போட்டுக் கொண்டிருந்தார். 5 வருடங்கள் கடந்த பிறகு ரவி ராமசாமியிடம் வந்து ஒரு பெரிய வியாபார ப்ரொஜெக்ட் பற்றி பேசினார். ராமசாமி, இது பெரிய வாய்ப்பு. இதுல நாம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணினா கோடிகளில் லாபம் கிடைக்கும். ராமசாமிக்கு ரவி மேல் நம்பிக்கை இருந்தது. அவர் தன் சொத்துகளில் பெரும்பகுதியை அந்த ப்ரொஜெக்ட்ல போட்டார். ஆனால் அது ஒரு போலி ப்ரொஜெக்ட். ரவி ராமசாமியை ஏமாற்றி அவருடைய பணத்தை எல்லாம் கடத்திக் கொண்டு ஓடிப்போனார். ராமசாமிக்கு பயங்கர அதிர்ச்சி. இரவோடு இரவாக அவருடைய பெரும்பகுதி சொத்து போய்விட்டது. அவர் போலீசில் கம்ப்ளைண்ட் கொடுத்தார். ஆனால் ரவி எல்லா ஆதாரங்களையும் அழித்துவிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிப்போயிருந்தார். இந்த அதிர்ச்சியில் ராமசாமிக்கு மாரடைப்பு வந்தது. அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மீனா கண்ணீர் விட்டுக்கொண்டே அவரை பார்த்துக் கொண்டிருந்தாள். சாமி, இப்ப என்ன செய்யப் போறோம்? நம்மகிட்ட பணமில்ல, வீடு கூட விற்க வேண்டியதாயிடுச்சு என்று மீனா அழுது கொண்டே சொன்னாள். ராமசாமி படுக்கையில் படுத்துக்கொண்டே நினைத்தார். என் பெருமைக்காக நான் என் மகனை விரட்டினேன். இப்ப என் நண்பனே என்னை ஏமாற்றிட்டான். நான் என்ன முட்டாள்தனம் செஞ்சேன்? மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பிய ராமசாமிக்கு இன்னும் பல பிரச்சனைகள் காத்துக் கொண்டிருந்தன. வங்கிக்காரர்கள் கடன் வசூல் செய்ய வந்தார்கள். வியாபார கூட்டாளிகள் எல்லாரும் ராமசாமியை தவிர்க்க ஆரம்பித்தார்கள். முருகன் மட்டும் ராமசாமியை விட்டு போகவில்லை. அவர் சொன்னார், சாமி சார், இப்ப நாம தம்பி அருணை தேடுவோம். அவன் கிட்ட இருக்கிற நேரத்தில் நாம அவனை அனுப்பிட்டோம். இப்ப அவன் உதவி தேவை. ராமசாமி கண்ணீர் விட்டார். முருகன், நான் அவனை ரொம்ப கஷ்டப்படுத்தினேன். அவன் என்னை மன்னிப்பானா? அவன் எங்க இருக்கானே தெரியலடோட். அதே நேரத்தில் அருண் என்ன செய்து கொண்டிருந்தான்? 10 வருடங்களில் அவன் நல்ல வியாபாரி ஆகியிருந்தான். ஆனால் அவன் எப்போதும் நேர்மையாகவே இருந்தான். அவன் வியாபாரம் செய்த பகுதியில் அவனை எல்லாரும் மிகவும் மதிச்சார்கள். அருண் திருமணம் செய்து கொண்டிருந்தான். அவனுடைய மனைவி கல்யாணி ஒரு எளிமையான பெண். அவள் அருணின் நல்ல குணத்தை பார்த்து அவனை மிகவும் நேசித்தாள். அவர்களுக்கு 2 குழந்தைகள். அருண் எப்போதும் தன் பெற்றோரைப் பற்றி நினைத்துக் கொண்டே இருப்பான். கல்யாணிக்கு அருணின் குடும்ப விஷயம் தெரியும். அவள் அருணிடம் சொல்லுவாள், அருண், உங்க அம்மா அப்பாவை போய் பார்த்துட்டு வரலாம். ஆனால் அருண் சொல்லுவான், கல்யாணி, அப்பா என்னை வெளியே அனுப்பினார். நான் போய் அவர்களை தொல்லை செய்யக்கூடாது. அருண் தன் பெற்றோரின் நலன்களைப் பற்றி தகவல் தெரிந்து கொள்ள முயல்வான். ஆனால் அவன் நேரடியாக அவர்களை சந்திக்கப் போக மாட்டான். யாரும் எதிர்பாராத விதமாக ஒரு நாள் ஒரு அதிர்ச்சி நடந்தது. ராமசாமியின் வீடு அருகில் இருக்கும் வியாபார சங்கத்தில் ஒரு பெரிய கூட்டம் இருந்தது. அந்த பகுதியில் இருக்கும் சிறு வியாபாரிகளுக்கு ஒரு பெரிய வியாபார நிறுவனம் பிரச்சினை கொடுத்துக் கொண்டிருந்தது. அந்த வியாபார சங்கத்துக்கு ஒரு உதவி தேவைப்பட்டது. அந்த கூட்டத்துக்கு அருணை அழைத்தார்கள். ஏனென்றால் அருண் நேர்மையான வியாபாரி என்ற பெயர் இருந்தது. அருண் அந்த கூட்டத்துக்கு வந்தான். அந்த வியாபார கூட்டத்தில் ராமசாமியும் இருந்தார். முருகனும் ராமசாமியுடன் வந்திருந்தார். ராமசாமி அருணை பார்த்தபோது அவருக்கு பயங்கர அதிர்ச்சி. 10 வருடங்களுக்குப் பிறகு அவர் தன் மகனை பார்த்தார். அருண் முன்னை விட நன்றாக இருந்தான். அவன் முகத்தில் நல்ல அமைதி தெரிந்தது. அவன் கண்ணில் அந்த பழைய கருணை இருந்தது. முருகன் ராமசாமியின் கையை இறுக்கமாக பிடித்துக் கொண்டார். சாமி சார், தம்பி அருண். ராமசாமிக்கு நடக்க முடியவில்லை. அவர் கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. அருண் அப்பாவை பார்த்தான். அவருடைய முகத்தில் வயதின் அறிகுறிகள் தெரிந்தன. ராமசாமி மிகவும் வேதனையாக இருந்தார். அவருடைய உடல்நலம் சரியில்லை என்பது அருணுக்கு புரிந்தது. அருண் அமைதியாக அப்பாவை நமஸ்காரம் செய்தான். ராமசாமி அதை பார்த்து இன்னும் அழுதார். இத்தனை வருடங்களுக்குப் பிறகும் அருண் தன்னை மதிக்கிறான் என்பது அவருக்கு புரிந்தது. கூட்டத்தில் பேச்சு ஆரம்பமாகியது. அந்த பெரிய வியாபார நிறுவனம் சிறு வியாபாரிகளை வெளியே தள்ள முயன்றது. அவர்களுக்கு சட்ட உதவியும் வியாபார ஆலோசனையும் தேவை. அருண் எழுந்து பேச ஆரம்பித்தான். அவன் பேசிய விதம் அனைவரையும் கவர்ந்தது. அவன் சட்ட விஷயங்களையும் வியாபார நுணுக்கங்களையும் நன்றாக தெரிந்து வைத்திருந்தான். அவன் எல்லா சிறு வியாபாரிகளுக்கும் நல்ல தீர்வு சொன்னான். ராமசாமி தன் மகனின் பேச்சை கேட்டுக்கொண்டே ஆச்சரியப்பட்டார். இவன் இத்தனை அறிவாக, இத்தனை தெளிவாக இருக்கான். நான் இவனை தவறாக புரிந்து கொண்டேன் என்று அவர் நினைத்தார். கூட்டம் முடிந்த பிறகு எல்லாரும் அருணை சுற்றி வந்து நன்றி சொன்னார்கள். அருண் எல்லாரிடமும் பணிவாக பேசினான். ராமசாமி தயக்கத்துடன் அருண் கிட்ட போனார். முருகன் அவருக்கு தைரியம் கொடுத்தார். சாமி சார், போங்க டூட். ராமசாமி அருணின் முன்னால் நின்றார். அருண் உடனே அப்பா என்று சொல்லி அவர் கால்களைத் தொட்டு வணங்கினான். ராமசாமிக்கு மூச்சே முட்டியது.
அருண்,
நீ என்னை மன்னிச்சுடுவியா?
அருண் கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. அப்பா, நான் உங்கள மன்னிக்க என்ன இருக்கு? நீங்க என் அப்பா. நான் எப்போவும் உங்களை நேசிச்சேன். ராமசாமி பொறுத்துக் கொள்ள முடியாமல் அழுதார். அருண், நான் ரொம்ப தவறு செஞ்சேன். உன்னை வீட்ல இருந்து விரட்டினேன். நீ என்னை மன்னிச்சுடு. அப்பா, நீங்க அப்படி சொல்லாதீங்க. நீங்க எப்போவும் என் அப்பாதான் என்று அருண் சொன்னான். முருகன் அங்கே நின்று கண்ணீர் விட்டார். தம்பி அருண், உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷம். சாமி சார் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணார். அருண் முருகன் அண்ணாவை கட்டிக்கொண்டான். அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? ராமசாமி தன் நிலைமையைப் பற்றி அருணிடம் சொல்ல தயங்கினார். ஆனால் முருகன் எல்லாவற்றையும் அருணிடம் சொன்னார். ரவி எப்படி ஏமாற்றினான், வீட்டு நிலைமை எப்படி இருக்கிறது, ராமசாமியின் உடல்நலம் எப்படி இருக்கிறது என்று எல்லாத்தையும் சொன்னார். அருண் இதையெல்லாம் கேட்டு மிகவும் வருத்தப்பட்டான். அப்பா, நீங்க ஏன் இந்த விஷயத்தை என்னிடம் முன்னாடியே சொல்லல? நான் உதவி செஞ்சிருப்பேன். ராமசாமி வெட்கப்பட்டார். அருண், நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினேன். உன்னை வீட்ல இருந்து விரட்டினேன். நீ எப்படி என் பிரச்சனையை கேட்கப் போற? அப்பா, நீங்க இப்படி நினைக்காதீங்க. நீங்க என் அப்பா. உங்க பிரச்சனை என் பிரச்சனைதான் என்று அருண் சொன்னான். அன்று இரவே அருண் தன் அப்பாவுடன் வீட்டுக்கு போனான். 10 வருடங்களுக்குப் பிறகு அவன் தன் வீட்டு வாசலை கடந்தான். மீனா அருணை பார்த்தவுடன் மயங்கி விழுந்துவிட்டாள். அவள் நம்ப முடியவில்லை. அருண், என் கண்ணே, நீ வந்துட்டியா என்று மீனா அழுது கொண்டே கேட்டாள். அருண் அம்மாவை தூக்கி கட்டிக்கொண்டான். அம்மா, நான் வந்துட்டேன். இனி உங்களை விட்டு போக மாட்டேன். மீனா அருணை ஆசீர்வதித்தாள். என் மகன் ரொம்ப நல்லவன். நீ எங்க இருந்தே? ரொம்ப கஷ்டப்பட்டியா? அம்மா, நான் நல்லாத்தான் இருந்தேன். நீங்க கவலைப்படாதீங்க என்று அருண் சொன்னான். அடுத்த சில நாட்களில் அருண் தன் அப்பாவின் எல்லா பிரச்சனைகளையும் புரிந்து கொண்டான். அவன் முடிவு செய்தான், அப்பாவுக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்ய வேண்டும். அருண் முதலில் ரவி விஷயத்தில் சட்ட நடவடிக்கை எடுத்தான். அவன் சில நல்ல வக்கீல்களை கலந்து ஆலோசித்தான். அவர்கள் வெளிநாட்டில் இருக்கும் ரவியின் சொத்துக்களை கண்டுபிடித்து அதை முடக்க நடவடிக்கை எடுத்தார்கள். அருண் தன் வியாபாரத்தில் கிடைத்த லாபத்தைக் கொண்டு அப்பாவின் கடனை தீர்க்க ஆரம்பித்தான். அவன் வங்கிக்காரர்களிடம் போய் பேசினான். அவன் அப்பாவின் சொத்துக்களை விற்க வேண்டியதில்லை என்று உறுதிப்படுத்தினான். ராமசாமி இதையெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டார். இவன் இத்தனை திறமையாக எல்லாத்தையும் கையாளுறான். நான் இவனை தவறாக நினைச்சேன் என்று அவர் புரிந்து கொண்டார். அருண் தன் கல்யாணி மற்றும் குழந்தைகளையும் தன் பெற்றோர் வீட்டுக்கு அழைத்து வந்தான். கல்யாணி ராமசாமியையும் மீனாவையும் மிகவும் மதித்தாள். அவள் அவர்களை அப்பா, அம்மா என்று அழைத்தாள். குழந்தைகள் தாத்தா, பாட்டியை பார்த்து மிகவும் மகிழ்ந்தார்கள். ராமசாமிக்கும் மீனாவுக்கும் பேரக்குழந்தைகளை பார்த்து மிகுந்த சந்தோஷம். சில மாதங்களில் அருணின் உதவியால் ராமசாமியின் பெரும்பாலான பிரச்சனைகள் தீர்ந்துவிட்டன. ரவியிடம் இருந்து சில பணம் திரும்ப கிடைத்தது. வங்கிக் கடன்கள் அடைக்கப்பட்டன. ராமசாமியின் உடல்நலமும் படிப்படியாக சரியாகிக் கொண்டிருந்தது. ஆனால் இதைவிட முக்கியமாக ராமசாமியின் மனநிலை மாறிப்போயிருந்தது. அவர் அருணின் குணங்களை இப்போது சரியாக புரிந்து கொண்டார். அருண் பணம், சொத்தைவிட மக்களை, குடும்பத்தை முக்கியமாக நினைக்கிறான் என்பது அவருக்கு தெரிந்தது. ஒரு நாள் ராமசாமி அருணிடம் சொன்னார், அருண், நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் உன்னை தவறாக புரிந்து கொண்டேன். நீ ஏழைகளுக்கு உதவி செய்றதை என் வியாபாரத்துக்கு கெட்டது என்று நினைச்சேன். ஆனால் நீ செஞ்சது சரிதான். நீ நல்ல மனுஷன். அருண் கண்ணீர் விட்டார். அப்பா, நீங்க இப்படி சொல்லாதீங்க. நீங்க என்னை நல்லதுக்குத்தான் சொன்னீங்க. ஆனால் என்னால் அது மாதிரி வியாபாரம் செய்ய முடியல. என் மனசு மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லுது. ராமசாமி புரிந்து கொண்டார். அருண், நீ சரிதான் செஞ்ச. நான் பணம், சொத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தேன். ஆனால் நல்ல மனுஷங்க இருக்கிறதுதான் முக்கியம். நீ எப்படி வேணும்னாலும் உன் வாழ்க்கையை கொண்டு போ. நான் உன்னை ஆதரிக்கிறேன். அருண் அப்பாவை கட்டிக்கொண்டான். அப்பா, நன்றி. நான் உங்க ஆசீர்வாதத்தோட என் வாழ்க்கையை கொண்டு போகிறேன். இந்த சம்பவத்துக்குப் பிறகு ராமசாமியின் வியாபார முறையே மாறிப்போனது. அவர் நேர்மையாக வியாபாரம் செய்ய ஆரம்பித்தார். அவர் தன் தொழிலாளர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்தார். சின்ன சின்ன தொழிலாளர்களுக்கு உதவி செய்தார். அருண் தன் அப்பாவுடன் சேர்ந்து வியாபாரம் செய்ய ஆரம்பித்தான். ஆனால் அவர்கள் வியாபாரத்திலும் சமூக சேவையிலும் சமநிலை வைத்தார்கள். அவர்கள் லாபத்தில் ஒரு பங்கை ஏழைகளுக்கு உதவிக்காக ஒதுக்கினார்கள். சில வருடங்களில் அருண் மற்றும் ராமசாமியின் வியாபாரம் நல்லா வளர்ந்தது. ஆனால் அவர்களுடைய நல்ல பெயர் இன்னும் அதிகமாக வளர்ந்தது.
அவர்கள் நேர்மையான வியாபாரிகள் என்ற பெயர் சென்னை முழுவதும் பரவியது. மீனா தன் மகனையும் கணவனையும் பார்த்து மிகவும் பெருமைப்பட்டாள். அவள் தினசரி கோயிலுக்கு போய் நன்றி சொல்லுவாள். கடவுளே, என் குடும்பத்தை மீண்டும் ஒன்று சேர்த்துட்டீங்க. அருண் இத்தனை நல்ல பையன். என் கணவர் இப்ப நல்லா மாறிட்டார். முருகன் எப்போதும் சந்தோஷமாக இருந்தார். அவர் அருணிடம் சொல்லுவார், தம்பி, நீ வந்த பிறகு இந்த வீட்ல சந்தோஷம் நிரம்பிடுச்சு. சாமி சாரும் ரொம்ப மாறிட்டார். ஆனால் இந்த மாற்றங்களை எல்லாம் விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ராமசாமி தன் பிழையை உணர்ந்து கொண்டார். அவர் புரிந்து கொண்டார், பணம், சொத்து எல்லாம் மாறிப்போகும். ஆனால் குடும்பம், அன்பு, நல்ல மனசு இவைகள் நிலைத்திருக்கும். அருண் தன் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கொடுத்தான். ஆனால் அதைவிட முக்கியமாக அவன் அவர்களுக்கு நல்ல மனசு கொடுத்தான். பணம் முக்கியம்தான். ஆனால் மக்களுக்கு உதவி செய்றது அதைவிட முக்கியம் என்று அவன் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தான். ராமசாமியின் நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ராமசாமி இத்தனை மாறிட்டாரே, இவருடைய மகன் வந்த பிறகு இவர் முற்றிலும் வேற ஆள் மாதிரி இருக்கார். ஒரு நாள் ராமசாமியின் பழைய வியாபார நண்பர் ஒருவர் வந்தார். அவர் சொன்னார், ராமசாமி, நீ இப்ப ஏழைகளுக்கு உதவி செய்டே, இது வியாபாரத்துக்கு லாஸ் இல்லையா? ராமசாமி புன்னகைத்தார். நண்பா, நான் முன்னாடி அப்படித்தான் நினைச்சேன். ஆனால் இப்ப நான் புரிந்து கொண்டேன். நல்ல பெயர் இருந்தா வியாபாரம் நல்லா போகும். மக்கள் நம்மை நம்புவார்கள். நீண்ட காலத்துக்கு இதுதான் நல்லது. அந்த நண்பர் ஆச்சரியப்பட்டார். ராமசாமி, நீ மிகவும் மாறிட்டே. ஆமா நண்பா, என் மகன் அருண் எனக்கு கத்துக் கொடுத்தான். பணம், சொத்து இவையெல்லாம் வந்து போகும். ஆனால் நல்ல மனசு, குடும்ப அன்பு இவை நிலைச்சிருக்கும் என்று ராமசாமி சொன்னார். இப்படியாக 10 வருடங்களுக்கு முன்னால் கோபத்தில் தன் மகனை வீட்டை விட்டு வெளியேற்றிய ராமசாமி இப்போது அந்த அதே மகனால் காப்பாற்றப்பட்டார். அருண் தன் அப்பாவை பணத்தால் மட்டும் காப்பாற்றவில்லை. அவர் அவருடைய மனதையும் மாற்றினான். அந்த பகுதியில் இருக்கும் மக்கள் எல்லாரும் இந்த கதையை கேட்டு வியந்தார்கள். பாருங்க, ராமசாமி சார் தன் மகனை எப்படி வெளியே அனுப்பினாரு. ஆனால் அந்த பையன் அருண் தன் அப்பாவை எப்படி மன்னிச்சுட்டு காப்பாத்தினான். இதுதான் நம்ம தமிழ் கலாச்சாரம். மீனா தினசரி அருணிடம் சொல்லுவாள், மகனே, நீ ரொம்ப நல்லவன். நீ உன் அப்பாவை மன்னிச்சுட்டு காப்பாத்தினே. இதுக்காக கடவுள் உன்னை எப்போவும் ஆசீர்வதிப்பார். அம்மா, அப்பா என் அப்பாதான். அவர் கோபத்துல என்னை அனுப்பினார். ஆனால் அவரோட அன்பு எப்போவும் இருந்துச்சு. நான் அதை புரிந்து கொள்றேன் என்று அருண் சொல்லுவான்.